என்னடா நம்ம கடைக்காரில் எடுத்ததா?
ஆமாடா, இப்ப தரமாட்டேன்டா, போட்ல ஏறி தூக்கிட்டு வந்துட்டேன். சைஸை பத்தியா?
சரியான சீஸா இருக்கடா.
சைஸை பத்தியா?
பத்தா ஆமா, உங்க கலர்லேயே இருக்காமா.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் ஆர்டரு. அதுக்கு தான் வந்துக்கிட்டு நம்ம ஊர்ல இன்னைக்கு மீன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஊர்ல எவ்வளவு குவாலிட்டியா வரும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மூக்கையூர்ல வந்துக்கிட்டு டோட்டல் தமிழ்நாட்டிலே mookkaiyur ஃப்ரெஷ்ஷான மீன் வர்றது ஒரு முக்கியமான ஒரு துறைமுகம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம ஊர்ல எடுக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வேற எங்க எடுத்தாலும் அது நம்மளுக்கு வராது. அதனால நம்ம ஊர்ல இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தரமான முறையில நம்ம கடவரால் ரெடி பண்ணி இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர் கொடுக்க போறோம். அது எந்த ஃபங்க்ஷன் ஆர்டர், யாருக்கு, எங்கே போகுது, எப்படி வெட்டி ஸ்லைட்ஸ் போட்டு போ அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கும் ஃபங்க்ஷன் ஆர்டர் வேணும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக மீன் வேணும், ஃபங்க்ஷனில் வந்துக்கிட்டு மக்கள் வந்து நூறு சதவீதமும் திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருந்தால் நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
நான் அவனுக்கு
செருப்புலாம் கழட்டு வந்தா
அதான்டா சொன்னேன் உன்ட்ட படிச்சு.
சரி, நான் கடற்கரையில இருந்து வந்தவன்.
கரெக்டாக வந்துட்டியா?
அது துண்டுதான் வீடியோ.
ஏன்
ஐயய்யே, நான் எனக்கு தோன்றதை நான் பேச வேணாமா?
சித்திரவதையா இருக்குன்னா
சித்திரவாதையே எனக்கு சித்திரவாதையே தெரியுது.
சரிங்களா?
நிக்காங்க.
ஆஹா,
சைத்தான் சைக்கிள்ல வந்து
இதை வெட்டுங்க, இரும வாங்க இங்க கட்ட.
முள்ளு இருக்குப்பா, முள்ளு இருக்காது. என்னடா என்னடா ஆமா, சின்ன கட்டை வேணுமா பெரிய கட்டை வேணுமான்னு கேட்டான்.
பெரிய பெரிய ஆயிடுச்சு.
ஆ பெரிய கட்டியா
பெருசு வாங்கிட்டு வாடா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கடவுரால் மீன் வந்து எங்கே போகுதுன்னா, எதுக்கு ஃபஸ்ட்டு பொரிக்கிறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு போகுதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, கல்யாணத்துக்காக. அவங்க மணமக்களோட பேர் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. மணமக்களோட பேர் பார்த்தீங்கன்னா ரா சத்யா எம்பிஏ. சரி படிச்சதை சொல்ல வேண்டாம். மு மனேஜ் மனோஜ்குமார் பிஎஸ் பிசிஏ கனடா. வெளிநாட்டு மாப்பிள்ளை என்ன அவங்களுக்கு. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி மகால் திருமண மண்டபம் கல்லூர். அங்கே தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அந்த மணமக்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஆமாம், Anthonyin Alapparaigal சார்பாக வெட்டிங் ஆனிவர்சரி வாழ்த்துக்கள். இந்த மாதிரியா பார்க்குற உங்களுக்கும் ஃபங்க்ஷன் ஆர்டர் இருக்குது, நல்லா சூப்பரான தரமான ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நம்ம தந்துடலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கல்யாணம், காது குத்து, சடங்கு, எந்த ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சா, ஏதாவது பிறந்தநாள் பிறந்தநாள் ஃபங்க்ஷனுமே நிறைய பேர் கிராண்டாக வைப்பாங்க. அப்படி ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து தரமான மீனாக கொடுத்துருவோம். எந்தெந்த மீன் சூப்பராக இருக்குமோ, கடவுரால், வஞ்சரம், பாறை, இந்த மாதிரி மீன்கள் தான் ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். ஏதாவது ஒரு மீன் வாங்கி நல்லா பொரிச்சு கொடுங்க.
பாக்ஸ் ஃபஸ்ட்டு பாக்ஸ் சார்ஜ் ஆயிரம் ரூபாய். பண்ணா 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 வந்து தலை இல்லாமல் முழு பீஸாக வருதுன்னா எட்நூறுவா வரும். தலையோட உங்களுக்கு வேணும்னா அறநூறுவா. ஆமாம் ஆமாம், தலையோட முழுசாக வரும் வேணும் அப்படின்னா அறநூறுவா வரும்.
மீனை எடுத்து
வா போதுங்க வா. அவன் பார்த்து போட்டா நீ எடுக்க முடியாது.
ஏ பீஸ் என்ன வைங்க.
நீ என்னன்னு விட நான் கழுவி தரேன்டா.
ஒன்று மேலே ஒன்று வைக்காத, முதல்ல அடிச்சிக்க.
இப்படியா?
ம் அப்படி அடிக்க.
மூணு அஞ்சு ஏழு
ஒரு ஆள் என்ன, ஒரு ஆள் அடுக்கு. என்றியா
ஆறு ஆறு பத்து பதிமூணு.
இந்த இருக்குடா. மண்டே பீஸ் சேர்க்கணும்.
மண்டை எண்ணிக்கையில் வரக்கூடாது. ம் போதும். இறை எப்படி இறை.
இந்த மனைக்கு
ம் ஏ ஐஸ் போடுறா எனக்கு தான். ஏய்
இங்க போடுறா இருடா.
ஐஸ் போடுறா.
நல்ல இருங்க வரேன்.
அவ்வளோதான் மக்களே, அவங்களுக்கு மீன் வந்து பார்சல் ரெடி ஆயிட்டு சூப்பராக.
தெரியுங்களா? அது ஒரு நாடு. இப்ப.